ஷோ ஆரம்பித்த உடனே நம்ம செத் ரோலின்ஸ் தான் வராரு. செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரௌன் ஜுவலில் க்ரௌன் ஜுவல் சாம்பியன்ஷிப்பை கோடி ரோட்ஸ் கூட மோதி யாரோடையும் ஹெல்ப்பும் இல்லாமல் வின் பண்ணிட்டார்ல, அதை பற்றி தான் பேசுகிறாரு. நான் க்ரௌன் ஜுவல்ல என்னால் முடிஞ்ச அளவுக்கு போராடினேன், கோடி ரோட்ஸ் மாதிரி இல்லைங்க, நான் வந்து நேர்மையாக என் டைட்டில் வின் பண்ணேன். பால், கண்டிப்பாக நான் உனக்கு நன்றியை சொல்லியே ஆகணும். ஏன்னா கடைசி வரைக்கும் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை, என்னை ப்ரூஃப் பண்ணுன்னு சொன்னேன். நான் சொன்ன மாதிரி என்னை ப்ரூஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம விஷன் டீமுக்கு க்ரௌன் ஜுவல் சாம்பியன்ஷிப்பும் வந்திருக்குது. I love you Paul, I love you. உண்மையிலேயே நீ ஒரு சிறந்தவர். உண்மையை சொல்லணும்னா நீயெல்லாம் எனக்கு கிடச்சதுக்கு நான் உண்மையிலேயே கொடுத்து வச்சுருக்கணும் பால், உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சுருக்கணும். I love you அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு பால் ஹேமனுக்கு ஒரு உம்மாலாம் கொடுக்குறாரு. ஃபேன்ஸ் எல்லாருமே நீங்களும் உம்மா கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே செத் ரோலின்ஸும் பால் ஹேமனுடைய மண்டையில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு முத்தத்தை கொடுக்குறாரு. மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே கிடைக்குது. ஆக்சுவலி இவங்க பேசின செக்மெண்ட் பெருசு. ரெஸ்லிங் கிங் 2ல் நம்ம ஆல்ரெடி பேசியது தமிழாக போட்டுட்டோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ செத் ரோலின்ஸ் அதுக்கப்புறமா பிரான் பிரேக்கரை பற்றி பேசுகிறாரு. வழக்கம் போல தான் the future of main eventer Bron Breakker வருங்காலத்தில் WWEல ஒரு மிகப்பெரிய ஆளுமை பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சர் ஹெவி வெயிட் சாம்பியன். அடுத்தது பிரான்சன் ரீடை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. பிரான்சன் ரீட், எஸ், நம்ம ரோமன் ரெயின்ஸை வீழ்த்தி இதுக்கப்புறமா ட்ரைபிள் தீஃப் இல்லை, இதுக்கப்புறமா ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற நிரூபித்த நம்ம பிரான்சன் ரீட். பிரான்சன், இதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையில் நிறைய முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். நீ ரோமனையே வீழ்த்தியிருக்கிற. இந்த வெற்றி அப்படிங்கிறது அமோகமான வெற்றி. இனி வரும் நாட்களில் உன்னுடைய பார்வை அப்படிங்கிறது மேலே ஒசந்து தான் இருக்கணும். நான் பாரு பிரான்சன், இனி வரும் காலங்களில் ரோமன் ரெயின்ஸ் ட்ரைபிள் சீஃபாக இருக்கக்கூடாது, நீ தான் ட்ரைபிள் சீஃபாக இருக்கணும். மக்கள் எல்லாருமே உன்னை தான் ட்ரைபிள் சீஃப்னு சொல்லும்போது, we the one சொல்லும்போது எல்லாருமே Bronson, Bronson Reed, Bronson, Bronson ரீட்னு சொல்லிட்டு we the one அப்படிங்கிற சிம்பிள்லாம் காட்டி பிரான்சன் ரீட்டை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இனி ஒரு நாட்களில் உன்னோட கண்கள் ரொம்ப பெருசாக இருக்கணும், இனி நீ தான் ட்ரைபிள் சீஃப்னு சொல்லும்போது அவரும் we the one அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா my self, அதாவது அவரை பற்றி பேச ஆரம்பிக்க போகிறாரு. நான் சொன்னேன் கோடி ரோட்ஸை நேர்மையாக வீழ்த்துவேன்னு, என்னுடைய விஷன் டீம் எதுவும் இல்லாமல் நான் வீழ்த்தினேன். கோடி ரோட்ஸுக்கு ரெசில்மேனியாவில் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கு, ரோமனை வீழ்த்ததுக்கு நான் மட்டும் இல்லை, பலர் தேவைப்பட்டோம். பல பேர் ஹெல்ப் பண்ணதுனால தான் அவன் வின் பண்ணான். ஆனால் நான் அந்த மாதிரி கிடையாது, எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு யாருமே இல்லை. நான் ஒண்டியாலாக கோடி ரோட்ஸை வீழ்த்தினேன். பால், நான் என்ன ரோமன் ரெயின்ஸ் மாதிரி ரோமன் ரெயின்ஸை வீழ்த்த பல பேரோட ஹெல்ப்பை கேட்டேன் இல்லை, நான் ரெசில்மேனியாவில் ரோமன் ரெயின்ஸை சிங்கிளாக தான் வின் பண்ணேன். இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை யாரோடைய ஹெல்ப்பும் இல்லாமல் தான் வின் பண்ணேன். இப்போ கோடி ரோட்ஸையும் நான் தான் வீழ்த்தியிருக்கிறேன். ஸோ நான் கோடி ரோட்ஸ் மாதிரி மற்றவங்க கிட்ட ஹெல்ப்பு வாங்கி ஹெல்பிங் சாம்பியன் கிடையாது, நான் ஒரு டிஃபெண்டிங் சாம்பியன், அதன் மூலியமாக தான் நான் க்ரௌன் ஜுவல் சாம்பியன் ஆகிருக்கிறேன். இனி வரும் காலங்களில் கோடி ரோட்ஸ் வந்து நான் வந்து அவங்ககிட்ட தோத்தேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்ல முடியாது. ஏன்னா நான் நேர்மையாக யாருடைய ஹெல்ப்பும் இல்லாமல் கோடி ரோட்ஸை வீழ்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல பாலியமனும் எஸ் my sir அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அரங்கு முழுக்க பார்த்தீங்கன்னா பட்டாசுகள் வெடிக்குது. Because Seth Rollins இப்போ world heavyweight champion and crown jewel சாம்பியனாக இருக்கிறாரு. மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைக்குது. அப்படியே இந்த ஸ்க்ரீனை அப்படியே கட் பண்ணுறாங்க. அப்படியே பேக் ஸ்டேஜில் ஒரு செக்மெண்ட் நடக்குதுங்க. பெண்டா நடந்துட்டு வரும்போது அங்கே ரூசே வழிமறிச்சு, நான் பாருப்பா இன்றைக்கி நான் டாட்லி டாமினிக் மிஸ்டீரியோ கூட மேட்ச் விளாடுறேன், அதில் நீ டாமினிக்கை வீழ்த்தி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆகணும். நீ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீக் ஒன்று நான் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பு ஓன்ட்டிருந்து வீழ்த்துவேன், எனக்கு ஓன்ட்டிருந்து தான் வீழ்த்தணும் ஆசையாக இருக்குது, நீ முயற்சி பண்ணுன்னு சொல்கிறாரு. கவலைப்படாத, நான் வந்து அவனை வீழ்த்திடுவேன், ஜீரோ ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டார். பின்னாடி பார்த்தா டாமினிக் நடந்து வராருங்க. ஆத்தாடி ரூசேவா, இவன் கண்டானே விரட்டி விரட்டி அடிப்பானேன்னு சொல்லிட்டு அந்த திசையை விட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி போயிட்டார். ஏன்னா இதுக்கப்புறம் இருந்தால் இவன் அடிப்பான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ரூசேவ் பார்த்தீங்கன்னா முறைச்சிட்டு இருக்காரு. ஸோ இதில் வெற்றி பெறவங்க அதுக்கப்புறமா ரூசேவ் கூட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் பார்க்க மோதிரம் போல இருக்குது. சரி, யார் வெற்றி பெறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாமே. ஓ, மெயின் ஷோவில் ஓப்பனிங்காகவே நடத்துகிறாங்கங்க inter continental championship Penta versus Dominik Mysterio. Dominik Mysterio உங்களுக்கு தெரியும், அவருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் இருக்குது, ட்ரிபிள் ஏ மெகா ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பும் இருக்குது. அரங்க மதுரை ரெண்டு பேரும் சண்டை போட போகிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஆஸ்திரேலியா ஃபேன்ஸ் நல்லாவே வரவேற்பு கொடுக்குறாங்க. மேட்ச் ரொம்பவே நல்லா கொண்டு போகிறாங்க. Actually Dominik Mysterio cheating champion, அடிக்கடி சீட்டிங் பண்ணி தான் அவர் வின் பண்ணுவார். அதே தான் இதுலேயும் அவர் ட்ரை பண்ணுறாரு. டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் 609 பெண்டாக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துல தன்னுடைய காலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹேம்பரை ஒழிச்சு வச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் அடிக்கலாம் ட்ரை பண்ணுவார். ரெஃபரி பிடிங்கி அந்த சைடு ஐசிடியில் கீழே கொடுக்க போகிறல, அந்த கேப்பில் தான் மறைய வச்சிருந்த ஹேம்பர் எடுத்து முகத்துலேயே அடிச்சிட்டாருங்க. எஸ், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு டாமினிக் மிஸ்டீரியோ ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா பெண்டாவை வீழ்த்தி அவருடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டார். எனக்கு தெரிஞ்சு டாமினிக் மிஸ்டீரியோ ஜான்சனாட்டை தான் தோப்பார் போல இருக்குது. ஆனால் அவர்கிட்ட இப்போ மெகா சாம்பியன்ஷிப் இருக்குது, ட்ரிபிள் ஏ மெகா சாம்பியன்ஷிப். அதை தோக்கிற வரைக்கும் இந்த டைட்டில் ரேஜினோட ரன்னிங் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்தீங்களா, கழுத்தில் புதுசாக ஒரு டேட்டு குத்திருக்கிறாரு. வினோதமான Dominik Mysterio, double Dominik Mysterio. அதன் பின்பு பேக் ஸ்டேஜில் எல்ஏ நைட்டை காட்டுறாங்க. எல்ஏ நைட் சொல்கிறாரு, இன்றைக்கி ட்ரிபிள் த்ரெட்டாக வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் number 1 match இருக்குது, Jey Uso CM Punk versus LA நைட்டுன்னு. அதில் எல்ஏ நைட் ஆகி நான் தான் வெற்றி பெற போகிறேன். இதுக்கு முன்னாடி செத் ரோலின்ஸ் நான் 2 முறை வெற்றி பெற்றிருக்கேன், மூன்றாவது முறையும் வெற்றி பெற்று நியூ ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது சிஎம் பாங் அந்த இடத்துக்கு வராரு. ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் என் கிட்ட இருந்து தான் செத் ரோலின்ஸ் போயிருக்குது, நான் சிங்கிள்ஸ் மேட்ச் அப்படிங்கிறது அவங்க கூட மோதலை, நான் தான் அடுத்த லைனில் போக போகிறேன். எல்ஏ நைட் நான் தான் இன்றைக்கி உன்னை பீட் பண்ணிடுவேன், உன்னையும் பீட் பண்ணுவேன், ஜே ஊசோவும் பீட் பண்ணுவேன், I am the number 1 contender அப்படிங்கிற மாதிரி சிஎம் பாங் சொல்ல பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்ஏ நைட்டு சொல்லிட்டாரு. ஸோ இன்னைக்கு மெயின் ஈவெண்ட் இந்த தாங்க ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்.
அதே மாதிரி ஆஸ்கா பேக் ஸ்டேஜில் கேரி சைனை பார்த்து, கேரி ரெடியாக இருப்பா, இன்றைக்கி வந்து நீ வந்து ரியா ரிப்ளேக்கு அகேன்ஸ்டாக மேட்ச் விளாடணும், ரெடியாக இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது கேரி சைன் சொல்கிறாங்க, என்ன பாருப்பா கொஞ்சம் போரு, நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்கிறேன், என் கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கன்னு சொல்லும்போது உனக்கு என்ன கஷ்டம், நான் தான் சொல்கிறோம்ல, நீ மேட்ச் விளையாடி ஆகணும். சரி கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லும்போது, என்ன பாரு, என் நெத்தியை பாரு, எந்த மாதிரி அடிபட்டிருக்குது, இந்த நெத்தி காயத்தோட என்னால் ரியா ரிப்ளே கூட சண்டை போட முடியாது, என் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோ, நீ வேணால் விளையாட, எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, யார் யாருக்கு ரூல்ஸ் சொல்லணும், யாரை வந்து நீ அடிமைப்படுத்த பார்க்குற என்னையா, கிடையாது கேரி, நீ தான் இன்னைக்கு மோதி ஆகணும், என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆஸ்கா நீங்கள் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு வில்லி ஆஃப் the அவார்டை வாங்கலாம்ப்பா, அந்த அளவுக்கு சூப்பராக ஹீல் கேரக்டரை உமன் டிவிஷனில் பண்ணுறீங்க. ஓவராக பேசுனதுனால கேரிசனுடைய கன்னத்துலேயே ஆஸ்கா பலார்னு ஒரு அடை. ஐயோ பாவங்க செல்லக்குட்டி, என்ன மாதிரியான அறை ஆஸ்காக்கா, சாரி ஆஸ்கா ஆண்டி, உங்களுக்கு தான் 40 வயசு மேலே தாண்டிட்டேன், இப்படியா அரைவீங்க, பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்குது. இந்த சைனாக்காரங்களுக்கெல்லாம், சாரி ஜப்பான்காரங்களுக்கெல்லாம் 30 40 45 ஆகிட்டுங்க. ஆனால் முகத்தை பாருங்கள், இவங்கெல்லாம் ஆன்ட்டின்னு சொன்னால் நம்புவோமா? எல்லாம் பார்த்தீங்கன்னா 20 25 வயசு மாதிரி இருக்குது. சாப்பாடு அப்படி நம்ம ஒரே சோறாக தின்னு தொப்பையை வளர்க்குறோம். அவனுங்க மீன் கறி அதுக்கப்புறமா இந்த காய்கறிகள் இதெல்லாம் சாப்பிட்றானுங்க. சோறை ஊறுகாய் மாதிரியும் மற்றதை மெயின் டிஷ்ஷாகவும் சாப்பிட்றாங்க. நம்ம எந்த அளவுக்கு சோறை சாப்பிட்றோம், எந்த அளவுக்கு குழம்பை சாப்பிட்றோம், எந்த அளவுக்கு காய்கறி சாப்பிட்றோம். சரி இப்போ மெயின் மேட்சுக்கு வருவோம். ரியா ரிப்ளே வெர்சஸ் கேரி சைனுக்கான அந்த சிங்கிள்ஸ் மேட்ச் ரியா ரிப்ளேயுடைய ஹோம் டவுனில் நடக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் கொடுத்துருக்குறாங்க. இல்லை நிறைய ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஆஸ்திரேலியா தான் ஷோ நடக்குதா அப்படின்னு டவுட்டு. இத்தோட முடிஞ்சதுங்க ரா ஸ்மாக்டவுன் அண்ட் இப்போ க்ரௌன் ஜோல் எல்லாம் நடத்தி முடிச்சிட்டாங்கல்ல. இத்தோட ஆஸ்திரேலியா விட்டு பழையபடி அமெரிக்காவுக்கு போயிடுவாங்க. ஸ்மாக்டவுன் வந்து அமெரிக்கா தான் வழக்கம் போல் சனிக்கிழமை காலைல தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆஸ்திரேலியாவில் இன்றைக்கி நடக்கிறதுனால அவங்களுக்கு மேட்ச் கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா மாமி ரியா ரிப்ளே இயோ கேரி சைனை பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க. இயோ ஸ்காய்க்கு சரியான சந்தோஷம். பட் ஆனால் இயோ ஸ்காய்க்கு பின்னாடி இருந்த ஆஸ்கா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இயோ ஸ்காயை அட்டாக் பண்ணுறாங்க. கடுப்பான ரியா ரிப்ளை பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டையும் நீ அட்டாக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஆஸ்காவை கமெண்ட்ரி டேபிள் பக்கத்தில் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு அவங்க ஃபினிஷரை ட்ரை பண்ணும்போது அங்கே தான் ட்விஸ்ட்டு. என்னதான் அவ என் கன்னத்தில் இருந்தாலும் என் நண்பிடா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட கேரி சைன் அந்த ஸ்டீல் இல்லை அந்த மூங்கில் பைப்பு இருக்குல்ல, அந்த அது பேரோ சொல்லுவாங்கள்ல கனடா ஸ்டிக்காக, அந்த ஸ்டிக்கை வச்சு பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. அதில் ரியா ரிப்ளே நல்லா குழஞ்சி போயிட்டாங்க. ஐயோ பாவம் கேரி சைன், நீங்கள் ஆஸ்காவுடைய கண்ட்ரோல்லே இருக்கிறீங்க. பட் இருந்தாலும் உங்கள் கேரக்டர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ரெண்டாம் கட்டத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க தானே. ஸோ மாமி ரியா ரிப்ளையே ஹோம் டவுன்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போகிற மாதிரி ஆகிட்டாங்க. ஆக்சுவலி ஸ்ட்ரெச்சரில் கூட்டிகிட்டு போகல, இயோ ஸ்கையெல்லாம் வந்து அப்படி ஷோல்டர் மேலே ஷோல்டர் தூக்கி போட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப்பாக தூக்கிட்டு போகிற மாதிரி தான் காட்டுக்கிறாங்க. அண்ட் ரூசேவை மெயின் ஸ்டேஜில் காட்டுறாங்க. இந்த ஆடியன்ஸோடைய டாப் ஸ்டேஜ்னு சொல்லுவோம்ல, அங்கே ரூசேவ் என்ன சொல்கிறாருன்னா, நான் இப்போ வந்து ரெடியாக இருக்கிறேன், இதுக்கப்புறமா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக நான் தான் மோத போகிறேன். பென்டா வின் பண்ணுவான்னு நினச்சேன், ஆனால் அவன் தோற்று போயிட்டான். என்னாலலாம் ஹேம்பரை வச்சு அடித்தா கூட நான்லாம் தோக்க மாட்டேன். டாமினிக்கோடைய சீட்டிங் தானோ இதுக்கப்புறம் செல்லுபடியாகுது. நெக்ஸ்ட் வீக் நான் நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆக போகிறேன், இதை பென்டா நினச்சா கூட தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரூசேவ் பார்த்தீங்கன்னா ஒரு அது எந்த சைடுன்னு தெரிலங்க, அந்த ஃபேன்ஸோடைய மிட் சைடில் தனியாக இந்த ரசலஸ் இன்டர்வியூ கொடுக்கணும்னு இடம் வச்சுருக்காங்க, அங்கே வச்சு பேசியிருக்காரு. அடுத்தது ஜிம்மி அண்ட் ஜே ஊசோ காட்டுறாங்க. ஜிம்மி ஊசோ சொல்லாரு, நான் பாருப்பா, நான் அன்றைக்கி சிங்கிள்ஸ் மேட்ச் விளாட போகிறேன், இந்த மேட்ச்சில் நான் கண்டிப்பாக பிரான்சன் ரீடை வீழ்த்துவேன், ஏன்னா பிரான்சன் ரீடு ஹோம் டவுனில் இதில் நான் வீழ்த்துவேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓம் பிஸ்னஸை பார்த்துக்க, ஆள் ஆளுக்கு உங்கள் பிஸ்னஸை பார்த்துக்கோங்க, நான் என்ன ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக மோத போகிறேன். ரோமன் ரெயின்ஸ் என்ன ரொம்ப மட்டமாக நினச்சிட்டு இருக்கானா, நான் அகைன் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்கி நான் அவனை ப்ரூஃப் பண்ணுவேன் அவன் முன்னாடி. ஸோ ரோமன் ரெயின்ஸை விட நான் அதிகமானவன் அதிகம் அப்படிங்கிறத நான் ப்ரூஃப் பண்ணுவேன், அதாவது டேலண்ட்டில் ப்ரூஃப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜிம்மி சொல்கிறாரு, சரி ஆள் ஆளுக்கு நீங்கள் டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுறீங்க, ஓகே, நானும் டேலண்டானால் தான், இந்த மேட்ச்சில் எனக்கு என்ன ஆனாலும் நீ ஹெல்ப் பண்ணதுக்கு வராத, இது என்னுடைய மான பிரச்சனை, நான் என்னுடைய டேலண்ட்டை காட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, சரிப்பா உங்கள் பிரச்சனை நீங்களே பார்த்துக்கோங்க, நான் ரோமனுக்கும் ஹெல்ப் பண்ணலை, என் பிரதர் ஜிம்மிக்கும் ஹெல்ப் பண்ணலை, நான் யாருக்குமே ஹெல்ப் பண்ணலை, நான் யாருக்குமே தேவையில்லை, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்மி யூசோ கோவப்பட்டு சொல்கிறாரு. ஆக்சுவலி ஜிம்மி ஊசோவுக்கு தன்னை ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற அடையாளம் இருக்குதுங்க. ஏன்னா ஜே ப்ரூஃப் பண்ணிட்டாரு, ரோமன் ப்ரூஃப் பண்ணிட்டாரு, ஜிம்மிக்கு ப்ரூஃப் பண்ணணும்ல, அந்த கோவம் தான் அவருக்கு. அதுக்கப்புறமா நியூ ட்ரைபல் சீஃப் நம்ம ஓடிசி, இது ஓடிசின்னு சொல்லுவோமா ஃபேட்டிசின்னு சொல்லுவோமா, சரி பிரான்சன் ரீட்னே சொல்லுவோம். பிக் பிரான்சன் ரீட் வந்துட்டார். ஜிம்மி ஊசோவை எதிர்த்து மோதுறாரு. ஜிம்மி ஊசோவுக்கு எப்படியாவது தன்னை ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியங்க. டைட்டில் கூட சிங்கிள் டைட்டில் வின் பண்ணதில்லை. அதனால் இந்த மேட்ச்சில் எப்படியாவது பிரான்சன் ரீட்டை தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷோல்டரில் தூக்குறாரு. ஆனால் பிரான்சன் ரீட் வெயிட்டு, ஜே ஊசோ தூக்கிடுவார், ரோமன் ரெயின்ஸ் தூக்கிட்டார். ஆனால் இவரால் தூக்க முடியலைங்க. வெயிட்டு தாங்க முடியாமல் அதுலேயே நசுங்கிட்டார். சை நசுக்கி வீடு சிவகாமின்னு சொல்லுவாங்கல்ல, நான் சொன்னது அதான் இல்லை, அந்த கொசுவை நசுக்கிற மாதிரி அந்த மாதிரி நசுக்கிட்டாருங்க. ஸோ எஸ், பிரான்சன் ரீட் இன்னைக்கு ஜிம்மி ஊசோவை வீழ்த்தி வின் பண்ணிட்டார். உண்மையிலேயே கஷ்டமாக இருக்குங்க ஜிம்மி ஊசோ அவர் தன்னை ப்ரூஃப் பண்ண முடியல அப்படிங்கிறது. பட் ஆனால் பிரான்சன் ரீடோடைய ஹோம் டவுன் அவரை தான் வின் பண்ண வைப்பாங்க, எப்படி கிரவுன் ஜுவல் நடந்தது அந்த மாதிரி. ஸோ வின் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பிரான்ஸ் பிரேக்கர் வராரு. ஸோ பிரான் பிரேக்கர் வந்து நான் நீ செத்து போன பாம்பா அடிப்பேன்னு சொல்லுவார்ல, அதே மாதிரி ஜிம்மி ஊசோவை நான் அட்டாக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ ஜிம்மி ஊசோ கீழே போகும்போது அதிலிருந்து நான் ஸ்பியர் போடுறேன்னு ட்ரை பண்ணும்போது அந்த இடத்துக்கு ஜே ஊசோ வந்துட்டார். ஜே ஊசோ ஜிம்மி ஊசோ என்ன வேணால் சொல்லிட்டு போட்டு, என்ன இருந்தாலும் அவன் அண்ணன்ல, அண்ணன் அடிபட்டு கிடக்கும்போது நான் சும்மா இருப்பேனான்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணதுக்காக வாராரு.
ஹெல்ப் பண்ண வந்து ஒரு பயங்கரமான ஒரு மூமெண்ட்டோட இன்றைக்கி காப்பாற்றிட்டாரு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜே ஓசோனால் ஜிம்மி ஓசோ காப்பாற்றப்பட்டார். பட் ஆனால் ஜிம்மி ஓசோ சொல்றாரு, எதுக்குப்பா நீ வந்த, நான் தான் வராதுன்னு சொன்னோம்ல, ஏன்னா மக்கள் மத்தியில் என்ன நினைப்பாங்க, நீ இல்லாமல் நான் வின் பண்ண மாட்டேனா, நான் வந்து பாதுகாக்கப்பட மாட்டேனா, தோத்தாலும் பரவாயில்ல, நீ வராததுன்னு நான் சொன்னேன்னு சொல்லும்போது, இப்படியே இருங்க, நீயும் ரோமனும் ஒரே மாதிரி பேசுங்க, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணனான்னு சொல்லி வந்தேன், அதவே நீ தப்பாக நினைக்கிறல்ல, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு போயிட்டார். எனக்கு என்னமோ ஜே ஊசோ மேலே நியாயம் தெரியுதுங்க. என்ன தான் தான் பிரதர் அடிபட்டு கிடந்தாலும் அவன் ஹெல்ப் வேண்டான்னு சொன்னாலும் ஹெல்ப் பண்ணதுக்காக வரார்ல, அதை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்காங்கன்னு தெரில. இன்றைக்கி ஜிம்மி ஊசோ பண்ணது எனக்கு என்னமோ தப்பாக தான் தெரியுது. பிரதர் அடிபட்டு கிடக்கான், எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும், அதனால் ஹெல்ப் பண்ண வந்தார். அண்ட் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டாக் டீம் மேட்சுக்கு ரெடி ஆகிட்டாங்க பெய்லி அண்ட் லைரா வல்கேரியா. லைரா வல்கேரியா சொல்கிறாங்க, நீ பழையபடி மாற மாட்டியே, அப்படிலாம் மாற மாட்டேன், இன்றைக்கி நம்ம டாக் டீம் மேட்ச் விளாட்றோம், இதில் வெற்றி பெறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட இன்றைக்கி ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து மோதுறதுக்காக வராங்க. So Lyra Valkyria Bayley versus Roxanne Perez and ராட்ரிகஸ்க்கான talk team match அடுத்தபடியாக ஆரம்பிக்குது. ஃபைனலி பார்த்தீங்கன்னா பெய்லி அண்ட் லைரா வல்கேரியா அவங்கள ப்ரூவ் பண்ணி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க. ஏன்னா நான் இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7:50 மணி வரைக்கும் வீடியோ பார்த்துட்டேன், நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துட்டு ரெக்கார்டும் பண்ணிட்டேன். இதுக்கப்புறமா பார்த்த செக்மெண்ட்டை பார்த்தோன்னா மண்டை கிருகிருன்னு ஆயிட்டு. எஸ், மெயினி ஒன்று தான். சரி வாங்க, அதை பார்க்கறதுக்கு முன்னாடி பேக் ஸ்டேஜில் நடந்த விஷயத்தெல்லாம் பற்றி பார்க்கலாம். நம்ம செதுரோன்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, இந்த 6 மாதத்தில் எவ்வளோ சேஞ்சிங் நடந்திருக்கு பற்றியா பால், உன் கூட சேர்ந்ததுனால எனக்கு எவ்வளோ சேஞ்சிங் நடந்திருக்கு, ஃப்யூச்சரே டோட்டலாக சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது, இது ஆசம் இயர், என்னுடைய வரலாற்றில் இப்படி ஒரு இயர் நடந்தது எனக்கு உண்மையிலேயே பெருசாக இருக்குது, என் கூட நீ இருந்ததுனால எனக்கு பிக் பிரான்சன் ரீடு கிடச்சிருக்கிறான், பிரான் பிரேக்கர் கிடச்சிருக்கான். அடுத்த உண்மையிலேயே செதுரான்ஸோட இந்த 6 மாதம் அப்படிங்கிறது ஒரு பீக் லெவலாகிருச்சு. அதை பற்றி பால் ஹேமன்ட்ட பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. என்னங்க பிரான் பிரேக்கரோட லுக்கு வேறு இடத்துல போகுது, ரொம்ப செதுரான் சந்தோஷமாக இருக்கார் போல இருக்குது, தான் ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா பிரான் பிரேக்கர் அண்ட் பிரான்சன் ரீடை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. யோ பிரான் பிரேக்கர் ஐயா, நீ இந்த லுக்கு விடும்போது எனக்கு இப்போ தெரியல, மெயின் இவெண்ட் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு நீ எதுக்கு இப்படி லுக் விட்டேன்னு. அப்படியே இன்னொரு பக்கம் மேக்ஸ் டூர்பியை பார்ப்போம். மேக்ஸ் டூர்பி உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக பெகிலீச்சா போன வாரம் பீட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதுக்காக இப்போ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு தான். அதாவது வரும் வாரங்களில், அதாவது நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பாக மேக்ஸ் திருப்பி மோத போகிறாங்களாம். தன்னை ப்ரூவ் பண்ணி நான் நெக்ஸ்ட் வீக் வந்து வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸ் திருப்பி வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி ஆடம் பியர்ஸ் வந்து பேக் ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஏஜே ஸ்டைல் வராரு. ஸோ இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயங்களை பற்றியும் ஜான்சனோடைய ஆசம் மேட்சை பற்றியும், ஈவன் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா டாமினிக் கூட ஒரு மேட்சுக்காரு, பட் ஆனால் ரூசே கமிட் ஆகிட்டார். ஆனால் ஜேடி மெக்டோனோ அண்ட் ஃபின் பாலர் டைட்டில் டிஃபெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. அந்த டாக் டீம் டைட்டிலை பற்றி சொல்கிறாரு. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட ஆடம் பியர்ஸும் ஆமாம் கரெக்ட் தான், உன்ட்ட 2 டைட்டில் இருக்குது, அது மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டில் 2 டைட்டில் சும்மா தான் இருக்குது, அந்த டைட்டிலுக்கான ஸ்டோரி லைனை பற்றி நான் யோசிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ வருங்காலங்களில் அந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப்பான மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்கா. Next week women's intercontinental championship Becky Lynch versus Max ட்ரோபிக்குள்ளே வரும் வாரம் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இதை தொடர்ந்து டாடி டாமினிக் மிஸ்டீரியோ வந்து நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ரூசேவை எதிர்கொண்டு தன்னுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை நெக்ஸ்ட் வீக் மோத போகிறாரு. டாமினிக்கு நீ வேறு லெவல்யா, இந்த வாரமும் தன்னுடைய இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணிக்காரு, அடுத்த வாரமும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுறாரு. இது உண்மையிலேயே பெரிய விஷயந்தான். And Stephanie Vaquer women's crown jewel சாம்பியன்ஷிப்பை win பண்ணிட்டாங்க. இன்றைக்கி டோட்டல் டைமும் முடிஞ்சிருச்சு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணும் விதமாக சின்னதாக ஒரு ஸ்பீச் தான் கொடுக்குறாங்க. அதை கொடுத்துட்டு போகும்போது அந்த இடத்துல ரெக்ஸன் ஃபெரஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி வார்க்கரை அடுத்தபடியாக நான் உன்னை சேலஞ்ச் பண்ணதுக்கு லைன் அப்பில் நிற்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ வரும் வாரங்களில் இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா நம்ம மெயின் ஈவெண்ட் டைம் வந்துட்டோம். Winner face for the world heavyweight championship CM Punk versus Jey Uso versus LA Knight, triple threat for the world heavyweight சாம்பியன்ஷிப்பான match. இந்த மேட்ச்சு உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா செம்மையாக சூப்பராக கொண்டு போனாங்க. இதில் சிஎம் பாங்க் எப்படியாவது நம்ம வெற்றி பெற்று வேர்ல்டு ஹெவி சாம்பியனுக்கான நம்பர் 1 கண்டென்டர் ஆயிடணும் அப்படிங்கிற முயற்சி அவருக்கு பெருமளவில் இருந்ததுங்க. ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்க் வந்து எல்ஏ நைட் அண்ட் ஜே ஊசை வீழ்த்தி வெற்றி பெற்றுட்டாரு. வெற்றி பெற்ற உடனே விஷன் டீம் வருது. செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடை வச்சு சிஎம் பாங்கை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணி முடிச்சுட்டு சிஎம் பாங்க் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் தான் விஷன் டீமை அப்படியே கையை தூக்கிட்டு பார்க்கும்போது அப்படியே இந்த ஷோவாக முடிச்சுட்டாங்க. ஓகே காய்ஸ், இன்றைக்கான ரா ரிவ்யூ அவ்வளோதான். இன்றைக்கி ரா உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ரா பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓ வெயிட் அ மினிட், கார்டெல்லாம் போட்டாச்சு. பிரான் பிரேக்கர் ட்விஸ்ட்டு அடித்தாங்க. பிரான் பிரேக்கர் செத் ரோலின்ஸ்க்கு ஸ்பியரை போட்டார். பால் கேட்கற எதுக்குடா அட்டாக் பண்ண, ஃபியூச்சர் இதுவா அப்படின்னு. ஃபியூச்சரை நம்ம தான் தேர்ந்தெடுத்துக்கணும். பாலு பிரான்சன் ரீடர் பார்க்காரு, பிரான்சன் ரீடர் முழிக்கிறார் என்ன பண்ணுறதுன்னு. பட் ஆனால் இவன் சொல்கிறது கரெக்டு, ஃபியூச்சரை நம்ம தேடி போக முடியாது, நம்ம தேர்ந்தெடுக்கணும், வேற வழியே இல்லை, செத்து அட்டாக் பண்ணணும். செத்துக்கு ஒரு சுனாமியை போட்டார். ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை பிரான் பிரேக்கர் கையில் எடுத்து சொன்னல என்னை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்குவேன்னு கையை தூக்கு அப்படின்னு சொல்லும்போது கரெக்ட், ஃபியூச்சரை உருவாக்கணும்னா இதான் ஒரே அப்படின்னு சொல்லிட்டு பால் ஹேமன் புரிஞ்சுக்கிட்டு பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரைட் கையை அப்படியே தூக்குறாரு. பிரான் பிரேக்கர் கையில் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குது. இப்படி ஒரு மெகா ட்விஸ்டோட இன்னைக்கு ராவை முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு ரா பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த டைம்ல உங்களுக்கு வீடியோ பிடிக்கணும்ல, அதுக்காக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பை.